அனைவருக்கும் வணக்கம். ஒரு வருடத்தில் மொத்தம் பனிரெண்டு அமாவாசைகள் வருகின்றன. ஒவ்வொரு அமாவாசையுமே வெவ்வேறு முக்கியத்துவத்தை கொண்டிருக்கின்றன. அமாவாசைக்கு தனி சிறப்பு ஒன்று இருக்கிறது. குறிப்பாக திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை மிக சிறப்பாக கருதப்படும். இந்த அமாவாசையை சோமாவதி அமாவாசை என்று சொல்லுவார்கள். ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சோமாவதி அமாவாசை நாளில் நதியில் நீராடுவது, தர்ப்பணம் செய்வது, அன்னதானம் செய்வது மிகவும் முக்கியமானதாகும். இந்த சோமாவதி அமாவாசையின் பொழுது நாம் தவிர்க்க வேண்டிய ஒரு சில விஷயங்களும் இருக்கின்றன. அது என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாட்காட்டியின் படி பாத்ரபத மாதத்தின் கிருஷ்ணபட்சத்தின் சோமாவதி அமாவாசை இந்த ஆண்டு செப்டம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை என்று வருகிறது. அதாவது இந்த சோமாவதி அமாவாசையானது செப்டம்பர் இரண்டாம் தேதி காலை ஐந்து இருபத்தி ஒரு மணிக்கு தொடங்குகிறது. அமாவாசை முடிவானது செப்டம்பர் மூன்றாம் தேதி காலை ஏழு இருபத்தி நான்கு மணி வரை இந்த அமாவாசையானது இருக்கின்றது. செப்டம்பர் இரண்டாம் தேதி உதய திதியில் வருவதால் இந்த நாளிலேயே அமாவாசை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த சோமாவதி அமாவாசையில் புனித நீராடுவதற்கு உகந்த நேரமாக செப்டம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை நான்கு இருபத்தி ஒன்பது மணி முதல் ஐந்து பதினைந்து வரை ஆகும். திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் விசேஷமானது. சோம என்றால் சந்திரன் என்று பொருள். சந்திரனுக்கு உகந்த திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசைக்கு சோமாவதி அமாவாசை என்று பெயர். அன்றைய தினம் பிதுர் தர்ப்பணம் செய்வது, அன்னதானம் செய்வது மிகவும் நல்லது. மேலும் இந்த சோமாவதி அமாவாசை அன்று அரச மரத்தை பக்தியுடன் நூத்தி எட்டு அல்லது ஐம்பத்தி ஆறு, அதுவும் இல்லை என்றால் குறைந்தபட்சம் ஏழு முறையாவது சுற்றி வருவது மிகுந்த புண்ணியகரமானதாகும். இதன் மூலம் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்னும் மூவரின் அருளால் நாம் அறியாமல் செய்த பாவங்களும் நீங்கி நன்மை உண்டாகும். அன்றைய தினம் சர்வ அமாவாசையாகும். அந்த நாளில் காலையில் குளித்து முடித்து வேப்ப மரத்துடன் நிற்கக்கூடிய அரச மரத்தை சுற்றி வருவது மிகுந்த நன்மைகளை கொடுக்க வல்லது. அமாவாசை தினத்தில் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருகிறார்கள். அதாவது ஒன்றை ஒன்று சந்தித்துக் கொள்கிறது. அன்றைய தினம் முன்னோர்கள் புண்ணிய லோகத்தில் இருந்து பூமிக்கு வருகிறார்கள். தங்களது தலைமுறைகளை சூட்சமமான முறையில் கண்காணிப்பார்கள். அவர்கள் வாரிசுகளான நாம் துவங்கக்கூடிய காரியங்களையும் கரிசனத்தோடு பார்ப்பார்கள், ஆசீர்வதிக்கவும் செய்வார்கள். அமாவாசையன்று உலகை இயக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி ஏற்படுகிறது. ஆகவே அன்றைய தினம் மாமிச உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
ஜோதிட ரீதியாக அமாவாசை நிறைந்த நாளாகும். சூரிய கலையும் சந்திர கலையும் சேருவதால் சுழுமுனை என்னும் நெற்றிக்கண்ணும் பலப்படுகிறது. மேலும் அன்றைய தினத்தில் கடலில் நீராடி தங்களுக்கு ஏற்பட்ட தோஷத்தையும் போக்குகின்றனர். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி, மாசி அமாவாசை மிகவும் சிறப்புடையது. முன்னோர் வழிபாட்டிற்கு மிகவும் சிறந்த நாளான அமாவாசை அன்று அனைவருக்கும் ஏற்ற நாள். அமாவாசை அன்று ஜீவ சமாதிகளும் புதிய உத்வேகத்தை பெறுகின்றன. சாதாரணமாகவே இறந்த ஆத் ஆத்மாக்கள் சந்திரனின் ஒளிக்கற்றையில் உள்ள அமிர்தத்தை பூசிக்கும். அதுதான் அதற்கு உணவு. அமாவாசை என்று சந்திரனின் ஒளிக்கற்றை ஆவிகளுக்கு கிடைக்காது. அதனால் அவர்கள் பசிக்கு திண்டாடுவார்கள். பசி தாங்க முடியாமல் இரத்த சம்பந்தமுடைய வீடுகளுக்கு வரும். அப்பொழுது நம்மை யாராவது எண்ணுகிறார்களா, நமக்கு தர்ப்பணம் படையல் செய்கிறார்களா என்று பார்க்கும். அமாவாசை பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் ஆகியவற்றை செய்வது மிகவுமே நல்லது. முடியாதவர்கள் தங்கள் இஷ்ட தெய்வங்கள் இருக்கும் இடத்திலும் செய்யலாம், வீட்டிலும் செய்யலாம். அமாவாசை என்று தலையில் எண்ணெய் தடவக்கூடாது. புண்ணிய தலங்கள் கடலில் நீராடலாம் அல்லது நதியில் நீராடலாம். அமாவாசை என்று காலையில் சூரிய உதயத்தின் பொழுது கடலில் எடுக்கப்பட்ட நீரை வீட்டிற்கு கொண்டு வந்து தீர்த்தமாக தெளிக்கலாம். அதனால் வீட்டில் உள்ள தோஷங்களும் நீங்கும். உற்றார் உறவினர் தொடர்பு இல்லாத ஆத்மாக்கள் மரம் செடி கொடிகளில் அமாவாசை என்று மட்டும் தங்கி அவற்றின் சாரத்தை சாப்பிடும். அதனால் அமாவாசை என்று மட்டும் மரம் செடி கொடிகளையோ காய்கறிகளையோ தொடவும் கூடாது, பறிக்கவும் கூடாது. சாதாரணமாக இறந்த ஆத்மாக்கள் சந்திரனின் ஒளிக்கற்றையில் உள்ள அமிர்தத்தை புசிக்கும். அதுதான் அதற்கு உணவு. அமாவாசை என்று சந்திரனின் ஒளிக்கற்றை ஆவிகளுக்கு கிடையாது. அதனால் அவைகள் பசிக்கு திண்டாடும். பசி தாங்க முடியாமல் இரத்த சம்பந்தமுடைய வீடுகளுக்கு வரும். அப்பொழுது நம்மை யாராவது எண்ணுகிறார்களா, நமக்கு தர்ப்பணம் படையல் செய்கிறார்களா என்று பார்க்கும். வீடு வாசல் இல்லாத ஏழை எளியவர்களுக்கு அமாவாசை என்று அன்னதானம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு அமாவாசையின் பொழுதும் தங்களால் இயன்ற அளவு உணவை அன்னதானம் செய்யலாம். பசு, காகம், நாய், பூனை மற்றும் இதர ஜீவராசிகளுக்கும் அன்றைய தினம் தானம் அளிக்கலாம். ஒவ்வொரு மாதம் அமாவாசை என்றும் அன்னதானம் செய்ய முடியாதவர்கள் தை, ஆடி, புரட்டாசி அமாவாசையில் அன்னதானம் செய்யலாம். புரட்டாசி மாத அமாவாசையில் செய்தால் பன்னிரண்டு ஆண்டுகளாக அன்னதானம் தர்ப்பணம் செய்த தோஷங்களும் நீங்கும். மேலும் அன்னதானம் செய்யும் பொழுது எள்ளு சட்னி அல்லது எள்ளு உருண்டை கண்டிப்பாக இருக்க வேண்டும். அமாவாசை நாளில் முன்னோர்களுக்காக தர்ப்பணம் கொடுக்கிறோம். தர்ப்பணம் கொடுக்கும் நாளில் சுப காரியங்களை செய்யக்கூடாது. அமாவாசை நாளில் முன்னோர்கள் பூமிக்கு வரும் தினம் என்பதால் அது நல்ல நாளே. அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை துவங்கினால் நிச்சயம் நல்லதே நடக்கும். அன்று நற்காரியங்களை செய்யும் பொழுது நல்லதே நடக்கும். முன்னோர்களின் ஆத்மா சாந்தியடைய அமாவாசை என்று அன்னதானம் தர இயலாதவர்கள் பசுமாட்டிற்கு வாழைப்பழங்கள் அல்லது அகத்திக்கீரை கொடுக்கலாம்.
இதனால் நம்முடைய தோஷங்கள் நீங்கி முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும். நகரங்களில் வசிப்பவர்கள் அமாவாசை என்று ஏழை எளிய குழந்தைகளுக்கு அல்லது ஆதரவற்றவர்களுக்கு முன்னோர்களை நினைத்து கொண்டு அன்னதானம் செய்ய வேண்டும். அவரவர் வசதிகளை பொறுத்துவாறு வேறு தானங்களை கொடுக்கலாம். அன்றைய தினம் சோமாவதி அமாவாசை என்பதால் அரச மரத்தை பக்தியுடன் நூத்தி எட்டு அல்லது ஐம்பத்தி ஆறு, அதுவும் இல்லை என்றால் குறைந்தபட்சம் ஏழு முறையாவது சுற்றி வருவது மிகுந்த புண்ணியகரமானதாகும். இதன் மூலம் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்னும் மூவரின் அருளால் நாம் அறியாமல் செய்த பாவங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். ஆகவே அன்றைய தினத்தில் வேப்ப மரத்துடன் இருக்கக்கூடிய அரச மரத்தை சுற்றி வருவது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். மேலும் இந்த சோமாவதி அமாவாசை என்று புனித நீராடுவது, தானம் செய்வது மட்டுமின்றி சிவ வழிபாடுகளையும் செய்யலாம். பலன் தரும் இரு சுபயோகங்களும் உருவாகின்றன. இந்த யோகங்களில் சிவயோகம் மற்றும் சித்த யோகம் ஆகியவையும் அடங்கும். சிவயோகத்தின் ஆரம்பம் செப்டம்பர் இரண்டாம் தேதி சூரிய உதயம் முதல் மாலை ஆறு இருபது வரை. இதைத் தொடர்ந்து சித்த யோகமும் உடனே தொடங்குகிறது. சித்த யோகம் அடுத்த நாள், அதாவது செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை நீடிக்கும். சிவயோகம் எந்த வழிபாடு, பிரார்த்தனை, யோகா மற்றும் தியானம் ஆகியவற்றிற்கு மங்களகரமானதாகும். சோமாவதி அமாவாசை என்று இந்த நாளில் சிவனை வழிபட்டு சிவலிங்கத்திற்கு வில்வம் போன்றவற்றை அர்ச்சனை செய்து வழிபடலாம். மற்ற அமாவாசை தேதிகளைப் போலவே சோமாவதி அமாவாசையும் முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நாளாகும். அதே நேரத்தில் திங்கட்கிழமை வருவதால் இந்த நாளில் கட்டாயமாக சிவ வழிபாடு செய்யலாம். இந்த அமாவாசை திதியில் முன்னோர்கள் பெயரில் அர்ச்சனை செய்வது, முன்னோர்களுக்கு பன்னீர் கருப்பு எள்ளை சமர்ப்பிப்பது, பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட பிரார்த்தனை செய்தால் முன்னோர்களின் ஆசியும் கிடைக்கும். இந்த நாளில் முன்னோர்களின் பெயரில் ஆற்றில் நீராடி வழிபாடு செய்வதும் ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்வது நற்பலன்களை கொடுக்க வல்லது. இந்த நாளில் இத்துடன் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பார்வதி தேவியை வழிபடுபவர்களுக்கு தங்களுடைய விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். இந்த நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் புனித நதிகளில் நீராடி வழிபாடு செய்தால் பித்ரு தோஷங்கள் முதலிய அனைத்து தோஷங்களும் நீங்கும். இறந்த தேதி தெரியாத முன்னோர்களுக்கு இந்த நாளில் தர்ப்பணம் கொடுத்தாலும் அவர்களும் அமைதி பெறுவார்கள். சோமவதி அமாவாசை என்று புனித நதியில் நீராட வேண்டும். இந்த நாளில் ஆற்றில் குளிக்க முடியாவிட்டாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிக்கலாம். இந்த நாளில் ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்வலா செய்யலாம். குறிப்பாக ஆடை மற்றும் தானியங்களை தானம் செய்தால் வெவ்வேறு விதமான பலன்கள் கிடைக்கும். சோமவதி அமாவாசை என்ற பசுவிற்கு நெய் கலந்த ரொட்டி, வெல்லம் கொடுத்தால் விருப்பங்கள் நிறைவேறும். இந்த நாளில் நீங்கள் தவறுதலாக கூட எந்த ஒரு பிராணியையோ அல்லது வயதானவர்களையோ அவமதிக்க கூடாது. சோமவதி அமாவாசை நாளில் பீப்பல் மரத்திற்கு தண்ணீர் மற்றும் தீபம் ஏற்றுவது மிகவும் மங்களகரமானதாகும். அது உங்கள் விருப்பங்களையும் நிறைவேற்றும். சோமவதி அமாவாசை நாள் முன்னோர்களுக்கும் சிவ வழிபாட்டிற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட நாளாகும். இந்த நாளில் சூரிய உதயத்திற்கு முன்பு புனித நதியில் நீராடிய பிறகு பச்சை பாலில் தயிர் மற்றும் தேன் கலந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம். நான்கு முக நெய் தீபமேற்றி சிவ சாலிசா பாராயணம் செய்யலாம். இந்த நாளில் பெண்கள் விரதம் இருந்தால் அவர்களுக்கு திருமண யோகமும் கிடைக்கும்.
மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான தகவலை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.